அருமையானவர்களே, கடந்த நிகழ்ச்சியிலே நாம் ஆதியாகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் வரை சிந்தித்தோம். முப்பத்தி நான்காம் அதிகாரத்திலே யாக்கோபு சாலேம் என்னும் சீகேமுடைய பட்டணத்திற்கு அருகே தங்கியிருந்த பொழுது அவன் மகளாகிய தீனாளுடைய வாழ்க்கையிலே நடந்த பயங்கரமான காரியத்தை குறித்தும், அதை அறிந்த சிமியோனும் லேவியும் பட்டணத்து ஆண்கள் எல்லாரையும் கொலை செய்ததை குறித்தும் சிந்தித்தோம். இந்த சம்பவங்களுக்கு பிறகு என் வாசனையை நீங்கள் கெடுத்து என்னை கலங்க பண்ணினீர்கள் என்று யாக்கோபு தனது பிள்ளைகளை பார்த்து கூறினான். மக்கள் அவனுக்கு விரோதமாய் கூட்டம் கூடி குடும்பத்தோடு அழித்து போடுவார்கள் என்று பயந்தான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே தேவன் யாக்கோபை நோக்கி, நீ எழுந்து பெத்தேலுக்கு போய் அங்கே குடியிருந்து நீ உன் சகோதரனாகிய ஏசாவின் முகத்திற்கு விலகி ஓடி போகிற போது உனக்கு தரிசனமான தேவனுக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை உண்டாக்கு என்று சொன்னார். இப்பொழுதுதான் முதல் முறையாக ஒரு ஆவிக்குரிய தகப்பனாக, ஒரு சரியான குடும்ப தலைவனாக பொறுப்பெடுக்கிறான். தன்னுடைய குடும்பத்தின் மக்கள் மூன்று காரியங்களை செய்ய வேண்டும் என்று கூறியதை கடந்த நிகழ்ச்சியிலே சிந்தித்தோம். தொடர்ந்து ஆதியாகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் முதல் பார்ப்போம். வாசிக்கிறேன். நாம் எழுந்து பெத்தேலுக்கு போவோம் வாருங்கள். எனக்கு ஆபத்து நேரிட்ட நாளில் என் விண்ணப்பத்துக்கு உத்தரவு அருளிச் செய்து நான் நடந்த வழியிலே என்னோடே கூட இருந்த தேவனுக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை உண்டாக்குவேன் என்றான். ஆபிரகாமும் ஈசாக்கும் சென்ற இடத்திலெல்லாம் பலிபீடங்களை கட்டினார்கள். இப்பொழுது யாக்கோபும் பலிபீடத்தை கட்ட ஆரம்பிக்கிறான். இதற்காக நாம் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும். இந்த பலிபீடமே அவனை தேவனுக்கு சாட்சியான ஒரு மனிதனாக மாற்றியது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதரனே, சகோதரியே, நம்முடைய வீடுகளிலே பலிபீடம் உண்டா? கற்களினாலே அல்லது பளிங்கி கற்களினாலே கட்டப்பட்ட பலிபீடம் அல்ல. நாம் குடும்பமாக இணைந்து ஆண்டவரை சந்திக்கும் ஒரு நேரம் நம்முடைய குடும்பங்களிலே உண்டா என்றுதான் கேட்கிறேன். சரி, இங்கே யாக்கோபு என்ன சொல்கிறார்? நாம் எழுந்து பெத்தேலுக்கு போவோம் வாருங்கள். குடும்பத்திலுள்ள மற்ற ஒருவருக்கும் இந்த பெத்தேல் எங்கே இருக்கிறது என்றே தெரியாது. அதைத்தான் விளக்கிச் சொல்கிறான். எனக்கு ஆபத்து நேரிட்ட நாளில் என் விண்ணப்பத்துக்கு உத்தரவு அருளிச் செய்து நான் நடந்த வழியிலே என்னோடே கூட இருந்த தேவனுக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை உண்டாக்குவேன் என்று சொல்லுகிறான்.
அவன் சொல்வது என்ன? தன்னந்தனியாக முதல் முறையாக இளைஞனாக குடும்பத்தை விட்டு வெளியே ஓடி வந்த நாளிலே பெத்தேலிலே தேவன் அவனை சந்தித்தவர். அவர் உண்மை உள்ளவராக மீண்டும் அங்கே திரும்ப வரச் செய்தார். அதை நினைவு கூறுகிறார். முதன் முறையாக தேவன் அங்கே சந்தித்த பொழுது, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று கூறியிருந்தார். அவ்வாறே தேவன் உண்மை உள்ளவராய் இருந்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையிலேயும் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். பல சமயங்களிலே நாம் உண்மையிலே குறைவுபட்டவர்களாய் காணப்பட்டாலும் தேவன் நமக்கு உண்மை உள்ளவராகவே இருக்கிறார். வருடங்கள் உருண்டோடியது, ஆனாலும் அவர் உண்மை உள்ளவராய் இருந்தார். இப்பொழுது தேவன் அவனை பார்த்து என்ன சொல்கிறார்? மீண்டுமாக நீ பெத்தேலுக்கு போக வேண்டும். நீ எங்கே துவங்கினாயோ அங்கே திரும்பச் செல்ல வேண்டும். மீண்டுமாக உன் விசுவாச வாழ்க்கையை நீ ஆரம்பிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதரனே, சகோதரியே, இங்கே நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? நாம் ஒரு நிழலாட்டமான ஒழுங்கற்ற கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்ந்த காலங்கள் எல்லாம் வீணானதுதான். மீண்டுமாக ஆரம்பம் முதல் துவங்கும்படியாய் கர்த்தர் நமக்கு கட்டளையிடுகிறார். இந்த காரணத்திற்காகத்தான் இஸ்ரவேல் மக்களையும் எகிப்திற்கு கொண்டு போய் மீண்டுமாக பின்னான காலங்களிலே வாக்குத்தத்த பூமிக்கு அவர் கொண்டு வந்தார். வாக்குத்தத்த பூமியை நோக்கி அவர்கள் கடந்து வரும்பொழுது கூட தேவன் அவர்களுக்கு தரிசனமாகி வாக்குத்தத்த பூமிக்குள்ளே நுழையும்படியாக விசுவாசத்தோடு தைரியத்தோடு நுழையும்படியாக சொன்னார். ஆனால் அவர்கள்தான் அவிசுவாசத்தினாலே நுழையவில்லை. எனவே நாற்பது ஆண்டுகள் சுற்றி வளைந்து அலைந்து திரிந்தார்கள். அவிசுவாசிகள் எல்லாம் மரித்த பின்னால் யோசுவாவுக்கு ஆண்டவர் தெளிவாக ஜனங்களை உள்ளே அழைத்து போகும்படியாக சொன்னார். அப்படி அவர் கூறிய அந்த இடத்திலிருந்து யோசுவா பணியை சரியாக செய்தார். அந்த ஜனங்கள் நாற்பது ஆண்டு காலம் வீணாய் அலைந்து திரிந்து விட்டார்கள். அருமையானவர்களே, இன்றைக்கும் எத்தனை பேர் கிறிஸ்தவர்களாக தங்கள் வாழ்க்கையை வீணாக செலவழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே நமக்கு அருமையான ஒரு பாடத்தை கற்றுக்கொள்கிறோம். உங்களை குறித்து எனக்கு தெரியாது, ஆனால் நம்மிலே பலர் யாக்கோபை போலத்தான் இருக்கிறோம். என்றோ ஒரு நாள் விசுவாச வாழ்க்கைக்குள்ளே காலெடுத்து வைத்து விட்டோம். ஆனால் விசுவாச வாழ்க்கையிலே வளர வேண்டிய அளவு வளராமல் காலத்தை வீணாக்கி கொண்டிருக்கிறோம். இது இன்றைக்கும் நமக்கு எத்தனை பொருத்தமானதாக இருக்கிறது இல்லையா? ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இங்கே அவர் என்ன சொல்கிறார்? நான் யாக்கோபின் தேவன் என்று சொல்கிறார். இந்த அதிகாரம் உண்மையாகவே நமக்கு ஒரு உற்சாகமூட்டும் அதிகாரமாகவே இருக்கிறது. வசனம் நான்கு பாருங்கள். அப்பொழுது அவர்கள் தங்கள் கையில் இருந்த எல்லா அந்நிய தெய்வங்களையும் தங்கள் காதணிகளையும் யாக்கோபினிடத்தில் கொடுத்தார்கள். யாக்கோபு அவைகளை சீகேம் ஊர் அருகே இருந்த ஒரு கர்வாலி மரத்தின் கீழே புதைத்து போட்டான்.
அந்நாட்களிலே காதணிகளானது அவர்களுடைய விக்கிரக வணக்கத்தோடு தொடர்புடையதாய் இருந்தது. அதை குறித்து வேதத்திலே கூறப்பட்டிருக்கிறது. எனவே இப்பொழுது அவர்கள் அவைகள் எல்லாவற்றையும் களைந்து போட வேண்டும். எனவே அந்நிய தெய்வங்களை விலக்கி போடும் செயலிலே முதலாவதாக அந்த எல்லா தெய்வங்களையும் காதணிகளையும் யாக்கோபு குழி தோண்டி புதைத்தான். வேறு இடத்திலே சுற்றி கட்டி பத்திரமாக வைக்கவில்லை, புதைத்து விட்டான். அவர்கள் புதிய வாழ்க்கையை துவங்குவதனாலே அது எல்லாவற்றையும் நிரந்தரமாக அகற்ற வேண்டும். வசனங்கள் ஐந்து ஆறு பாருங்கள். பின்பு பிரயாணம் புறப்பட்டார்கள். அவர்களை சுற்றிலும் இருந்த பட்டணத்தாருக்கு தேவனாலே பயங்கரம் உண்டானதினால் அவர்கள் யாக்கோபின் குமாரரை பின்தொடராதிருந்தார்கள். யாக்கோபும் அவனோடே கூட இருந்த எல்லா ஜனங்களும் கானான் தேசத்திலுள்ள பெத்தேல் என்னும் லூசுக்கு வந்தார்கள். யாக்கோபுக்கு தான் தெரியும் அந்த இடத்தின் பெயர் பெத்தேல் என்று. மற்றவர்களுக்கு அது என்றைக்கும் லூசுதான். வசனம் ஏழு பாருங்கள். அங்கே அவன் ஒரு பலிபீடத்தை கட்டி தன் சகோதரனுடைய முகத்துக்கு தப்பி ஓடின போது அங்கே தனக்கு தேவன் தரிசனமானபடியால் அந்த ஸ்தலத்திற்கு ஏல் பெத்தேல் என்று பெயரிட்டான். இதன் பொருள் என்னவென்றால் தேவனுடைய வீட்டின் தேவன் என்பதாகும். இது யாக்கோபின் வாழ்க்கையிலே காணப்படும் ஆவிக்குரிய வளர்ச்சியை நமக்கு வெளிப்படுத்துகிறது. வசனம் எட்டு பாருங்கள். ரெபெக்காளின் தாதியாகிய தெபோராள் மரித்து பெத்தேலுக்கு சமீபமாயிருந்த ஒரு கர்வாலி மரத்தின் கீழ் அடக்கம் பண்ணப்பட்டாள். அதற்கு அல்லோன் பாகுத் என்னும் பெயர் உண்டாயிற்று. சரி, இந்த குறிப்பிட்ட காலகட்டத்திலே ரெபெக்காளின் தாதியான தெபோராள் யாக்கோபோடு கூட இருந்திருக்கிறாள். அப்படி என்றால் இதற்கு முன்னதாகவே ரெபெக்காள் மரித்து விட்டாள் என்று நமக்கு தெரிய வருகிறது. எப்பொழுது ரெபெக்காள் மரித்தாள் என்பதை குறித்து வேத புத்தகம் நமக்கு கூறவில்லை. யாக்கோபை சந்திக்க ஏசா பரிவாரங்களோடு வரும்பொழுதே ஒருவேளை அந்த தெபோராளும் யாக்கோபை சந்திக்கும்படியாக வந்து தனது எஜமாட்டியாகிய ரெபெக்காள் அதிகம் நேசித்த யாக்கோபுடனேயே தனது மீதி நாட்களை கழிக்க தீர்மானம் பண்ணி அவனோடு தங்கியிருக்கலாம். ஆனால் யாக்கோபு தனது தாயை அதற்கு பின் சந்திக்கவே இல்லை. ரெபெக்காள் கொஞ்ச நாள் என்றுதான் அனுப்பினாள். ஆனால் வாழ்நாள் முழுவதும் அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்க்க முடியவில்லை. ரெபெக்காளின் தாதியாகிய இந்த தெபோராள் ஒருவேளை ரெபெக்காளின் மரண செய்தியை யாக்கோபு கூறுவதற்காக கடந்து வந்து அதன் பின்னர் யாக்கோபோடு கூடயே நிரந்தரமாக தங்கியிருக்கவும் செய்யலாம். இப்பொழுது இங்கே அவள் மரிக்கிறாள். தொடர்ந்து ஆதியாகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை பாருங்கள். யாக்கோபு பதான் அராமிலிருந்து வந்த பின்பு தேவன் அவனுக்கு மறுபடியும் தரிசனமாகி அவனை ஆசீர்வதித்து. கடந்த பல ஆண்டுகளாக தேவன் யாக்கோபோடு இடைப்பட முயற்சித்துக் கொண்டிருக்கிறார். இப்பொழுது முதல் முறையாக எங்கே தேவன் அவனை சந்தித்தாரோ அந்த இடத்திலேயே மீண்டுமாக சந்திக்கிறார். லாபானோடு அவன் செலவு செய்த அத்தனை காலங்களும் அதிகமாக வீணான காலங்களாகவே போயிற்று.
ஆதியாகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்து பதினோராம் வசனங்களை வாசிக்கிறேன். இப்பொழுது உன் பேர் யாக்கோபு, இனி உன் பேர் யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் என்று உனக்கு பேர் வழங்கும் என்று சொல்லி அவனுக்கு இஸ்ரவேல் என்று பெயரிட்டார். பின்னும் தேவன் அவனை நோக்கி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ பலுகி பெருகுவாயாக, ஒரு ஜாதியும் பற்பல ஜாதிகளின் கூட்டங்களும் உன்னிலிருந்து உண்டாகும், ராஜாக்களும் உன் சந்ததியில் பிறப்பார்கள். கவனித்தீர்களா? தேவன் ஆபிரகாமுக்கு தன்னை எப்படி வெளிப்படுத்தினாரோ அதே போல இங்கேயும் தன்னை குறித்து சொல்கிறார். நான் சர்வ வல்லமையுள்ள தேவன். அது மட்டுமல்ல, ஏற்கனவே யாப்போக்கு நதியண்டையிலே தேவன் அவனை பார்த்து, இனி நீ யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் எனப்படுவாய் என்று கூறியிருந்தார் இல்லையா? என்றாலும் அவனுடைய வாழ்க்கையிலே அநேக மாற்றங்கள் இல்லை. மிக மெதுவாகவே கர்த்தருக்குள்ளே வளர்ந்து கொண்டிருந்தான். எனவே இங்கே மீண்டுமாக இஸ்ரவேல் என்று உனக்கு பெயர் வழங்கும் என்று சொல்லி அவனுக்கு இஸ்ரவேல் என்று பெயரிடுகிறார். வசனம் பன்னிரண்டு பாருங்கள். நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் கொடுத்த தேசத்தை உனக்கு கொடுப்பேன், உனக்கு பின் உன் சந்ததிக்கும் இந்த தேசத்தை கொடுப்பேன் என்று சொல்லி. இங்கே நாம் பார்க்கிறது போல மூன்றாவது முறையாக இந்த வாக்குத்தத்த பூமியை குறித்து சொல்கிறார். முதலாவது ஆபிரகாமுக்கு சொன்னார், பின்னர் ஈசாக்குக்கு சொன்னார், இப்பொழுது யாக்கோபினிடத்திலேயும் இந்த தேசத்தை உனக்கு பின் உன் சந்ததிக்கு கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். கவனித்தீர்களா? இந்த ஒவ்வொருவரிடத்திலும் கூட தேவன் ஒரு முறை அல்ல, பல முறை அந்த தேசத்தை குறிப்பிட்டு அது அவர்களுடைய சந்ததிக்கு என்று திரும்ப திரும்ப சொல்கிறவராயிருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான நண்பனே, உங்களுக்கு என்று தேவன் வைத்திருக்கிற ஆசீர்வாதம் வேறு யாருக்கும் செல்லப் போவதில்லை. அதை பெற்றுக்கொள்வதற்காக நீங்கள் குறுக்கு வழிகளையோ மாம்சமான வழிகளையோ தேட வேண்டிய அவசியமில்லை. உங்களுக்கு கர்த்தர் ஒரு ஆசீர்வாதத்தை வாக்கு பண்ணியிருப்பார் என்றால் அவருடைய நேரம் வரை பொறுமையாக காத்திருங்கள். கர்த்தர் நிச்சயம் அதை உங்களுக்கு தருவார். ஆதியாகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்று முதல் பதினைந்து வசனங்கள் வரை இப்பொழுது நான் வாசிக்கிறேன். தேவன் அவனோடே பேசின ஸ்தலத்திலிருந்து அவனை விட்டு எழுந்தருளி போனார். அப்பொழுது யாக்கோபு தன்னோடே அவர் பேசின ஸ்தலத்திலே ஒரு கற்றூணை நிறுத்தி அதன் மேல் பான பலியை ஊற்றி எண்ணெயையும் வார்த்தான். தேவன் தன்னோடே பேசின அந்த ஸ்தலத்திற்கு யாக்கோபு பெத்தேல் என்று பெயரிட்டான். இங்கேதான் முதல் முதலாவதாக வேதத்திலே பான பலியை குறித்து நாம் பார்க்கிறோம். இதுதான் மிக பழமையான ஒரு காணிக்கையாக பலியாக தெரிகிறது. இன்றைய விசுவாசிகளுக்கும் அது மிக ஆழமான அர்த்தமுள்ளதாயிருக்கிறது. பான பலியானது மற்ற பலிகள் மேலே ஊற்றப்படுகிறதாயிருக்கிறது. அது நீராவியாக மேலெழுந்து செல்கிறது. அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுலும் தனது வாழ்க்கையை குறித்து பிலிப்பு சபையாருக்கு எழுதும் பொழுது தனது வாழ்க்கையும் அப்படிப்பட்ட பான பலியாக ஊற்றப்பட வேண்டும் என்று விரும்புவதாக சொல்கிறார். சரி, இப்பொழுது ராகேலுடைய மரணத்தை குறித்து சிந்திக்கப் போகிறோம். ஆதியாகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை பாருங்கள்.
பின்பு பெத்தேலை விட்டு பிரயாணம் புறப்பட்டார்கள். எப்பிராத்தாவுக்கு வர இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்கும்போது ராகேல் பிள்ளை பெற்றாள். பிரசவத்தில் அவளுக்கு கடும் வேதனை உண்டாயிற்று. அருமையானவர்களே, ராகேலுக்கு ஏற்கனவே யோசேப்பு என்ற ஒரு மகன் பிறந்திருந்தான். இப்பொழுது இரண்டாவது குமாரனை பெற்றெடுக்கிறாள். வசனங்கள் பதினேழு பதினெட்டு பாருங்கள். பிரசவிக்கும் போது அவளுக்கு கடும் வேதனையாயிருக்கையில் மருத்துவச்சி அவளை பார்த்து, பயப்படாதே, இந்த முறையும் புத்திரனை பெறுவாய் என்றாள். மரண காலத்தில் அவள் ஆத்துமா பிரியும் போது அவள் அவனுக்கு பெனானி என்று பெயரிட்டாள். அவன் தகப்பனோ அவனுக்கு பென்யமீன் என்று பெயரிட்டான். ராகேல் அந்த புதிய குழந்தைக்கு என் வேதனையின் மகன் என்று பெயரிடுகிறாள். ஆனால் யாக்கோபோ அவனுடைய முகத்தை பார்த்து, எனக்கு அருமையான ராகேல் மரித்து போனாள், இந்த குழந்தை அவளைப் போலவே இருக்கிறான், எனவே அவனை நான் பென்யமீன் என்று அழைப்பேன், எனது வலதுகரத்தின் மகனே என்று கூறினான். யாக்கோபுவும் ராகேலின் பிள்ளைகளின் மேலே ஒரு விசேஷித்த பாசம் வைத்திருந்தான். யாக்கோபு பதான் அராமிலே இருந்த காலங்களிலே ராகேலின் மேல் வைத்திருந்த அன்பு ஒன்றுதான் அவனுக்கு விசேஷித்ததாய் இருந்தது. வேறு எதையுமே அவன் சரீர பிரகாரமாகவோ தனக்கென்றோ தேடியதாக தெரியவில்லை. ராகேலை அவன் நேசித்தான். அதில் எந்த விதமான கேள்விக்குறியும் இல்லை. அவளுக்காக தனது வாழ்க்கையிலே எதையும் செய்ய ஆயத்தமாயிருந்தான். அருமையானவர்களே, பதான் அராமிலிருந்து வந்த பிறகும் அவர்களுக்குள்ளே இருந்த ஐக்கியத்தை சற்றே எண்ணி பார்க்க உங்களுக்கு நான் நினைப்பூட்டுகிறேன். அவர்களுடைய வாழ்க்கையை நீங்கள் திரும்பி பார்ப்பீர்கள் என்றால், தகப்பனுடைய சொரூபங்களை அவள்தான் எடுத்துக்கொண்டு வந்திருந்தாள். அதை குறித்து அவன் கடிந்து கொள்ளவில்லை. லேயாளோ அல்லது வேறு யாராவதோ அதை எடுத்துக்கொண்டு வந்திருப்பார்கள் என்றால் அதை குறித்து அறிந்த உடனேயே ஒருவேளை அகற்றியிருப்பான். ஆம், ராகேலை அவன் விசேஷித்து நேசித்தான். அவள்தான் யோசேப்பை பெற்றுக் கொடுத்தாள். இப்பொழுது பென்யமீனையும் பெற்றுக் கொடுக்கிறாள். இந்த பென்யமீன் பிறக்கும் பொழுதுதான் அவள் மரித்து போகிறாள். பென்யமீனுக்கு ஜீவன் கிடைத்ததினாலே அவள் ஜீவனை இழந்தாள். உண்மையாகவே யாக்கோபுவுக்கு இது ஒரு மன வேதனையான நேரம்தான் இல்லையா? யாக்கோபு ராகேலின் பிள்ளையான யோசேப்பையும் பென்யமீனையும் அதிகமாக நேசித்தான். எனவே மற்ற பிள்ளைகள் எல்லாரும் அவர்கள் மேலே பொறாமை கொண்டார்கள். யாக்கோபு தனது வீட்டிலேயே விசேஷித்து நேசிக்கப்பட்டபடியினாலே பிரச்சனைகளை சந்தித்திருந்தும் இப்பொழுது யோசேப்பை விசேஷித்து நேசிக்கிறான். அதை அவன் செய்திருக்க கூடாது. அதனாலே விளையக்கூடிய கஷ்டங்களை அறிந்திருந்தாலும் அதை குறித்து அவன் சிந்திக்கவில்லை. ராகேலின் மரணத்திற்கு காரணமாய் அந்த குழந்தை இருந்தாலும் அதை ராகேலின் துக்கம் என்று அழைக்க அவன் விரும்பவில்லை. ஏனென்றால் அவனுடைய துக்கமாக அவன் இல்லை. யாக்கோபின் வலதுகரமாய் அவன் இருந்தான். வயதான காலத்திலே அவன் பிடித்து நடக்கும் ஒரு ஊன்றுகோலாயிருந்தான்.
இங்கே அவன் செய்த அந்த தவற்றை குறித்து நாம் சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் பின்னான காலங்களிலே இதனாலே அவன் மிகுந்த துக்கத்திற்குள்ளே கடந்து செல்லப் போகிறான். அவனுடைய வாழ்க்கையிலே அவன் அனுபவித்த எல்லா காரியங்களுக்குமான வேர் யாக்கோபின் வாழ்க்கையிலே காணப்பட்ட இப்படிப்பட்ட பாவங்கள்தான். எனக்கு அருமையான சகோதரனே, சகோதரியே, நம்முடைய வாழ்க்கையிலேயும் நாம் செய்யும் தவறுகளை தேவன் சரி என்று சொல்லுகிறதில்லை. அந்த வேர்கள் நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கும் பொழுது அதற்கான விளைச்சல் ஒரு நாளிலே ஏற்படும் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. அதை வைத்துக்கொண்டு நாம் தப்பித்துக் கொள்ளலாம் என்றும் நினைக்க முடியாது. நாம் அவ்வாறு தப்பித்துக் கொள்ள முடியாது என்பதை யாக்கோபின் வாழ்க்கையிலிருந்து நாம் அறிந்து கொள்கிறோம். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். வசனம் பத்தொன்பது பாருங்கள். ராகேல் மரித்து பெத்லகேம் என்னும் எப்ராத்தா ஊருக்கு போகிற வழியிலே அடக்கம் பண்ணப்பட்டாள். அருமையானவர்களே, இன்றைக்கும் அவளுடைய கல்லறை இருக்கிறது. அந்த பகுதியை சுற்றி பார்க்க போகிறவர்கள் இந்த இடத்தை பார்வையிடுகிறார்கள். வசனம் இருபது பாருங்கள். அவள் கல்லறையின் மேல் யாக்கோபு ஒரு தூணை நிறுத்தினான். அதுவே இந்நாள் வரைக்கும் இருக்கிற ராகேலுடைய கல்லறையின் தூண். இந்த வார்த்தை எழுதப்பட்ட பொழுது மோசேயின் காலத்திலே எழுதப்பட்டது. மோசே இதை எழுதும் பொழுது அந்த கல் அங்கே இருந்தது. அது மட்டுமல்ல, இன்றும் அந்த கல் அங்கேயே இருக்கிறது. வசனம் இருபத்தி ஒன்று பாருங்கள். இஸ்ரவேல் பிரயாணம் பண்ணி ஏதேர் என்கிற கோபுரத்திற்கு அப்புறத்தில் கூடாரம் போட்டான். வசனங்கள் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி ஆறு வரை யாக்கோபு மற்ற மனைவிகளின் மூலமாய் பெற்ற குழந்தைகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. யாக்கோபின் குமாரர்களிலேயே இந்த யோசேப்பும் பென்யமீனும் தான் விசேஷித்தவர்களாய் காணப்படுகிறார்கள். மற்றவர்களுடைய வாழ்க்கை அவ்வளவு சிறந்ததாக இல்லை. தேவன் பலதார மணத்தை ஏற்றுக்கொள்கிறதில்லை என்பதற்கு இது ஒரு அடையாளம். லாபானே இதற்கு பொறுப்பானவனாயிருந்தாலும் அவனுடைய ஆலோசனையின்படியே யாக்கோபுவும் சென்று விட்டான். காரணம், அவன் ராகேலின் மேலே வைத்திருந்த அன்பு. வசனம் இருபத்தி ஏழு பாருங்கள். பின்பு யாக்கோபு அர்பாவின் ஊராகிய மம்ரேக்கு தன் தகப்பனாகிய ஈசாக்கினிடத்தில் வந்தான். அது ஆபிரகாமும் ஈசாக்கும் தங்கியிருந்த எபிரோன் என்னும் ஊர். யாக்கோபு வந்து சேர்ந்த பொழுது ஈசாக்கு அவனை பார்க்கும்படியாக, அவனுடைய சத்தத்தை கேட்கும்படியான நிலைமையிலே இருந்தாரா இல்லையா என்பது நமக்கு தெரியவில்லை. ஏனென்றால் இருபது ஆண்டுகளுக்கு முன்னதாக கூட அவன் புறப்பட்டு போகும் பொழுதே அவருடைய பார்வை அத்தனை சரியானதாக இல்லை. பாருங்கள், இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதாம் வசனங்களை வாசிக்கிறேன். ஈசாக்கு விருத்தாப்பியமும் பூரண ஆயுசும் உள்ளவனாகி நூற்றெண்பது வருஷம் ஜீவித்திருந்து பிராணன் போய் மரித்து தன் ஜனத்தாரோடே சேர்க்கப்பட்டான். அவன் குமாரராகிய ஏசாவும் யாக்கோபும் அவனை அடக்கம் பண்ணினார்கள்.
யாக்கோபு வாக்குத்தத்த பூமிக்கு திரும்ப வந்திருந்தாலும் தகப்பனாருடைய மரணமே இரண்டு பேரும் சேர்ந்து செயல்படும் ஒரு நேரத்தை கொண்டு வந்தது. இதை தவிர அவர்கள் இணைந்து இருந்ததாக தெரியவில்லை. இந்த அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது உங்கள் மனதிலே ஒன்று பட்டிருக்கும் என்று நினைக்கிறேன். முதலாவதாக ரெபேக்காளின் தாதியாகிய தெபோராளின் மரணத்தை குறித்து நாம் வாசிக்கிறோம். அது மட்டுமல்ல, அதற்கு சற்று காலங்களுக்கு முன்னர் தான் ரெபேக்காள் மரித்திருக்க வேண்டும். அடுத்ததாக ராகேலின் மரணத்தை குறித்து வாசிக்கிறோம். இறுதியாக ஈசாக்கின் மரணத்தோடு இந்த அதிகாரம் நிறைவடைகிறது. நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருந்த என் அருமையான சகோதரனே, சகோதரியே, இந்த அதிகாரத்திலே நாம் கற்றுக்கொள்கிற முக்கியமான காரியங்கள் என்ன? நாம் தேவனோடு வாழும்படியாய் ஒரு குறிப்பிட்ட காலத்திலே நம்முடைய வாழ்க்கையை துவங்கியிருந்தாலும் கருத்தற்ற கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்ந்து வீணாக்கிய நாட்களை எல்லாம் விட்டு மீண்டுமாக நாம் ஆரம்பித்த இடத்திற்கு திரும்ப வர வேண்டும் என்பதை குறித்து சிந்தித்தோம். ஒருவேளை அப்படிப்பட்ட ஒரு நிலைமையிலே நீங்கள் இருக்கலாம். யாக்கோபுவும் பெத்தேலிலே விசுவாச வாழ்க்கையை துவங்கினாலும் பல அனுபவங்களின் வழியாக கடந்து வந்து கொஞ்சம் கொஞ்சமாய் விசுவாசத்திலே வளர்ந்திருந்தான். ஆனால் மீண்டுமாக அதே இடத்திற்கு தேவன் அவனை கொண்டு வந்து அவனுக்கு வாக்குறுதிகளை திரும்ப கொடுத்து பரிபூரணமான ஒரு விசுவாச வாழ்க்கைக்குள்ளே அவனை உறுதிப்படுத்தினார். அந்த உறுதிப்படுத்துதலுக்கு முன்னதாக அவன் விலக்க வேண்டிய காரியங்களை, தேவன் அருவருக்கிற காரியங்களை அவன் விலக்க வேண்டியதிருந்தது. புதைக்க வேண்டிய காரியங்களை புதைக்க வேண்டியதிருந்தது. சுத்தம் பண்ண வேண்டிய காரியங்கள் சுத்தம் பண்ணப்பட வேண்டியதாயிருந்தது. மாற்றப்பட வேண்டிய பழக்க வழக்கங்கள் மாற்றப்பட வேண்டியதாயிருந்தது. அத்தனையையும் அவன் செய்த பொழுதுதான் தேவன் அவருடைய வாக்குத்தத்தத்தை மீண்டுமாக உறுதிப்படுத்தி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ பலுகி பெருகுவாயாக என்று சொல்லி அவனை ஆசீர்வதித்தார். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல கர்த்தாவே, யாக்கோபின் வாழ்க்கையிலிருந்து இந்த ஆதியாகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரத்தின் மூலமாக கற்றுக்கொண்ட பாடங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. எங்கள் யார் யாருடைய வாழ்க்கையிலே நாங்கள் எதை எதை புதைக்க வேண்டுமோ, எதை எதை விலக்கி போட வேண்டுமோ, எதை மாற்ற வேண்டுமோ, எதை சுத்தம் பண்ண வேண்டுமோ அதை குறித்து இந்த நாள் முழுவதும் தொடர்ந்து எங்களோடு பேசும். தெளிவான ஒரு தீர்மானத்திற்குள்ளே நாங்கள் கடந்து வர நீரே எங்களுக்கு உதவி செய்யும். உம்முடைய பரிபூர்ணமான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும், கிருபை செய்யும். நீர் வாக்கு மாறாதவர், நீர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம், உம்மை துதிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.